மக்கள் போராட்ட முன்னணியின் தேர்தல் பரப்புரை கூட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களே, மாத்தளை மாவட்ட மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களே, மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் தோழர் nuwan bopage அவர்களே, புதிய ஜனநாயக மார்க்சிஸ்ட் லெனினிச கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் மகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களே, தொழிலாளர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே, வாக்குரிமை அற்றவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே எங்களுடைய வேலை திட்டம் தொடர்பாக தோழர்கள் பேசியிருந்தார்கள். அதற்கு முன் மிக சுருக்கமாக இந்த நாட்டினுடைய இந்த நாட்டினுடைய தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான உழைக்கின்ற மக்கள் தான் நீங்களும் நாங்களும். ஆகவே இங்கு கைத்தட்டுவதற்காக நீங்கள் வரவில்லை. உணவு பார்சல்களுக்காக அல்லது சாராய போத்தலுக்காக எங்களுடைய இந்த மக்களை நாங்கள் கொண்டு வரவில்லை, அல்லது நீங்களும் வரவில்லை. உங்கள் உரிமையை பற்றி பேசுகிறோம், உங்கள் உரிமைக்காக நீங்கள் கைத்தட்டுகிறீர்கள். நாங்களும் நீங்களும் சேர்ந்து இந்த நாட்டினுடைய உழைக்கும் மக்களுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கான பயணத்தை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். அந்த உணர்வோடு இங்கு எண்ணிக்கை சிறு அளவிலே இருக்கலாம், ஆனால் இந்த எண்ணிக்கை மிகப்பெரிய எழுச்சியை, புரட்சியை, மாற்றத்தை எதிர்காலத்திலே ஏற்படுத்த போகிறது என்ற அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, இன்று உண்மையிலேயே மந்த போசனை, உணவில்லாமல் எழுபது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள், போக்கு தரமில்லாத போக்குவரத்து, தரமற்ற வீதி, இப்படி பல்வேறு என்ன படிப்பது என்று தெரியாமல் அங்கு பதினைந்து கிலோ இருபது கிலோ என்று சொல்லி புத்தக பையை தூக்கி கொண்டு போய் ஒரு ஒரு சிந்தனா சக்தியும் இல்லாத, பொது விஷயங்கள் தெரியாத, அரசியல் சக்தி இல்லாத ஒரு மாணவர் பருவத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான கல்வி முறை இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த பெற்றோர்களே, இளைஞர்களே, அதை நினைத்து பார்க்க வேண்டும். இங்கு அதிகமான இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி யாரும் பேசுவதற்கு தயாராக இல்லை. அவர்களுடைய எதிர்காலம், அவருடைய தொழில் வாய்ப்பு என்பதை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை. அவர்களை ஏழு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் வாங்கி கொண்டு இஸ்ரேலுக்கும் அங்கு வளர்ச்சியடைந்த தென்கொரியாவுக்கும் ஜப்பானுக்கும் அனுப்பி கொண்டிருக்கின்ற மிக மோசமான வியாபாரத்தை மனுஷ நாணயக்கார போன்ற மோசமான அடிவருடிகள் சென்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நாங்கள் இந்த கூட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் எங்களுடைய வேலை திட்டம் என்ன, மக்கள் போராட்ட முன்னணியினுடைய வேலை திட்டம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நாங்கள் தொழிலாளர்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு சொல்லுகின்றோம், ஆறு மணித்தியால வேலையை நாங்கள் எங்களுடைய கொள்கை திட்டத்திலே ஜூலை முப்பத்தோராம் தேதி வெளியிடப்பட்ட கொள்கை திட்டத்திலே நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அதே போல இந்த நாட்டிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்ட எங்களுடைய பணம் ஐம்பத்தாறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் மக்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், அல்லது எங்களுடைய கொள்கை திட்டத்திலே உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். இது எங்களுடைய வெளிநாட்டு கடனை கடனுக்கு ஒத்த ஒரு தொகையாக இருக்கிறது அன்பர்களே, நண்பர்களே. இப்ப அதே போல ஏற்கனவே தோழர்கள் சொன்னது போல இந்த நாட்டினுடைய தீர்க்கப்படாத முப்பது வருடங்களுக்கு மேலான தேசிய இன பிரச்சனை, தமிழ் மக்களோடும் மலையக தமிழ் மக்களோடும் முஸ்லிம் மக்களோடும் தொடர்புடைய தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வை வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சியாக, ஒரே ஒரு முன்னணியாக மக்கள் போராட்ட முன்னணி இருக்கிறது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றோம். அதே நேரம் இந்த உழைக்கும் மக்களை வாழ வைக்கக்கூடிய, உழைக்கும் மக்களை ஒரு மன நிம்ம இங்க மன நிம்மதி கெட்டு, சந்தோஷம் கெட்டு, நகை உழைக்கும் மக்களுடைய நகைகள் அங்கு வங்கிகளிலும், உழைக்கும் மக்கள் சாதாரணமாக எடுத்த திருவிலும் பைக்குக்குமான பினான்ஸ் கட்ட முடியாமல் எரியஸ் ஆகி அந்த வண்டிகளை மீண்டும் பினான்ஸ் நிறுவனம் கொண்டு போகக்கூடிய மிக மோசமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை அறிந்த அல்லது பதினாலு பதினஞ்சு மணித்தியாலங்கள் வேலை செய்து பிள்ளை என்ன படிக்குது, தன்னுடைய துணைவியார் சாப்பிட்டார்களா அல்லது உறவினர்கள் சாப்பிட்டார்களா, எப்படி வாழ்கிறார்கள் என்ற எந்த சிந்தனையும் சிந்திப்பதற்கு கூட நேரம் வழங்காத ஒரு சமூக சூழலை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே மக்கள் போராட்டம் முன்னணி அது தொடர்பிலே பேசுகிறது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றோம். இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச போன்றவர்களுடைய வேலை திட்டம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் மக்களுக்கு பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டை மீட்பதாக, தூக்கி நிறுத்துவதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க நன்றி சொல்லுகிறார் யாருக்கு? இந்திய நிதியமைச்சருக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசியல் பெண் அரசியல் தலைவர்களுக்கும் நன்றி சொல்லுகிறார். நாங்கள் ரணில் விக்ரமசிங்கிடம் கேட்கின்றோம், இந்த இந்த மாதிரியான மடையர்களை தான் நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளர்களாக நிற்கிறார்கள். நாங்கள் ரணில் விக்ரம ஏன் அவருக்கு தெரியவில்லையா? இந்த நாட்டிலே டொலர்களை கொண்டு வருகின்ற தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர் நன்றி சொல்லவில்லை. இந்த நாட்டுக்கு டொலர்களை கொண்டு வருகின்ற ஆடை தொழிற்சாலை பெண்களுக்கு, தொழில் தொழிலாளர் பெண்களுக்கு அவர் நன்றி சொல்லவில்லை. இந்த நாட்டுக்கு டொலர்களை கொண்டு வருகின்ற சுற்றுலா கைத்தொழிலில் ஈடுபடுகின்ற பெண்களுக்கும் ஆண்கள் பெண்களுக்கு அவர் நன்றி சொல்லவில்லை. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டு வெளிநாட்டு வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய பெண்களுக்கு அந்த மனிதன் நன்றி சொல்லவில்லை. அவர் சொன்னது எல்லாம் அமெரிக்காவுக்கும் இந்திய ஆளும் வர்க்க அந்த அமைச்சுகளில் இருக்கக்கூடிய அல்லது அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு. இது ரணிலுடைய மிக மோசமான அரசியலை காட்டி நிற்கின்றது. ரணிலுக்கும் உழைக்கும் மக்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்பதை காட்டி நிற்கின்றது. அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, அதே நேரத்திலே உங்களுக்கு தெரியும், இவர் உங்களுக்கு இப்ப உங்களுக்கு சொத்து இருக்குன்னு வைப்போமே, காணி இருக்குது, வாகனம் இருக்குது. அந்த சொத்துக்களை வித்து அல்லது அந்த காணிகளை வித்து எவ்வளவு காலத்துக்கு நாங்க சாப்பிட முடியும்? அப்ப அந்த இருக்கிற சொத்துக்களை வை வைத்திருந்து அதை அதனூடாக பொருளாதார திட்டம், ஒரு காணியை வைத்திருக்கின்ற பொழுது அந்த காணியை வைத்து ஒரு ஆடு வளர்ப்போம், மாடு வளர்ப்போம், கோழி வளர்ப்போம் அல்லது வேறு வகையான ஒரு பொருளாதார முயற்சியாண்மை செய்கின்ற பொழுதுதான் அந்த நிலமும் உங்களிடம் இருக்கும், உங்களுக்கான வருமானமும் வரும். அதை வித்துட்டோம்னு சொன்னா அது ஒரு கிழமையில அந்த வித்து முடிஞ்சிடும், கொஞ்ச நாள்ல சாப்பிட்டு எப்ப விட்டுட்டு பேசாம இருப்போம். அந்த மாதிரி ரணில் விக்ரமசிங்க முன்மொழியும் பொருளாதார திட்டம் என்று என்ன என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய சொத்துக்களை, இந்த நாட்டுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஓட்டல்களை, இந்த நாட்டுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கிற காணிகளை ஏற்கனவே வித்து போட்டாச்சு. இதுகளை டொலருக்கு வித்து, அதுவும் என்ன அடிமாட்டு விலைக்கு, அதுவும் குறைந்த விலைக்கு வித்து கொஞ்ச நாளைக்கு இந்த நாட்டை கொண்டு போறது, கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு மருந்தும் எரிபொருளும் கொடுக்கிறது, அதுவும் அதிக விலைக்கு கொடுக்கிறது. இதுதான் ரணில் விக்ரமசிங்கரோட வேலை. அப்ப மக்கள் போராட்டம் முன்னணி சொல்லுகிறது, இந்த வேலை திட்டத்துக்கு மாற்றான வேலையை வைக்கிறது, இந்த அரசு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், தனியார் தனியார் மயத்துக்கு எதிரான ஒரு வேலை திட்டத்தை எங்களுடைய மக்கள் போராட்ட முன்னணி முன்வைக்கிறது. இந்த அரசு சொத்துக்களை வளங்களையும் பாதுகாப்பதும் ஊடாக, எங்களுடைய கடல் வளத்தை பாதுகாப்பதன் ஊடாக, இதை அந்நிய நாட்டுக்கு கொடுப்பதன் மூலமாக எங்களுடைய பணம் வெளிநாடுகளுக்கு செல்வதை தடுப்பதற்கான வேலை திட்டத்தை மக்கள் போராட்ட முன்னணியினர் மிக தெளிவாக வெளிப்படுத்தி நிற்கின்றனர். ஆகவே தான் நீங்கள் மக்கள் போராட்ட முன்னணியோடு அணிதிரள வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறீர்கள் என்ற செய்தியையும் தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது அன்பார்ந்தவர்களே, தேர்தலில் யார் வெல்ல போகிறார் என்ற கேள்வி வரலாம். அது அனுர குமார திசாநாயக்க வெல்ல போகிறாரா, சஜித் பிரேமதாஸ் வெல்ல போகிறாரா என்று. உண்மையிலே இந்த தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளவர்கள் இலங்கை மக்கள். ஆனால் இந்த தேர்தலில் அக்கறையாக இந்தியா செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழ் முஸ்லிம் மக்களை பகடைக்காய்களாக வைத்து இந்தியா செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தமிழ் முஸ்லிம் வடக்கு தமிழ் கட்சிகளை வைத்துக் கொண்டு இந்தியா அவர்களோடு கூட்டம் நடத்தி வகுப்பு கிளாஸ் எல்லாம் நடத்தி தமிழ் மக்களுக்கும் மலையக மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் சொல்லுங்க, சஜித்துக்கு ஓட்டு போடுங்க, சஜித் வெல்ல வைப்ப வெல்ல வைப்பதற்காக இந்தியா மைதானத்திலே அல்லது களத்திலே இறங்கி இறங்கி இருக்கிறது. இந்தியாவுக்கு என்ன அவ்வளவு அக்கறை சஜித்தை வெல்ல வைப்பதில்லை? அல்லது இலங்கை மக்கள் மீது இந்தியாவுக்கு என்ன அவ்வளவு அக்கறை? அங்கு மணிப்பூரிலே படுகொலை நடந்த பொழுது போகாத மோடி, அல்லது இந்திய மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் பஞ்சம் பட்டினியில் இருக்கக்கூடிய இந்திய நாட்டை கவனிக்காமல் இலங்கை நாட்டை கவனிக்க வேண்டிய அக்கறை என்ன என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் இந்த போட்டி அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்து நடத்தி கொண்டு அவர்கள் சஜித் என்ற குதிரை மீது பந்தயம் கட்டியிருக்கிறார்கள். வேறு சில நாடுகள் சில நேரம் வேறு வேட்பாளர்களோடு வேட்பாளர்களிடம் பந்தயம் கட்டியிருக்கலாம். ஆனால் மக்கள் போராட்டம் முன்னணி முன்னணியின் வேட்பாளர் தோழர் நுவன் போபகேக்கும் அந்த இந்திய அமெரிக்க சீன போன்ற வல்லாதிக்க சக்திகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றோம். தோழர் nuwan bopage உழைக்கும் மக்களுடைய வேட்பாளர். அவர் இந்தியாவோடு டீல் இல்லை, அவருக்கு சீனாவோடு டீல் இல்லை, அவருக்கு அமெரிக்காவோடு டீல் இல்லை, அவருக்கு அதானியோடு டீல் இல்லை, அவருக்கு பேஸ்புக் நிறுவனரோடு டீல் இல்லை, மெக்டொனால்டோடும் டீல் இல்லை, கேஎஃப்சியோடும் டீல் இல்லை. ஆகவே தோழர் nuwan bopage பின்னால் அணிதிரள வேண்டும் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வதோடு, இங்கு எங்களுடைய மக்களை மிக மோசமாக பாவித்து வருகிறார்கள். இலங்கை மக்கள் முட்டாள்கள், உழைக்கும் மக்கள் ஏமாளிகள், இவர்களை இவர்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி சஜித்தும் ரணிலும் ஏன் இப்பொழுது அனுரையும் மக்களை தொடர்ந்து ட்ரிப் நாடு முழுக்க ட்ரிப் கூட்டி ட்ரிப் கூட்டிட்டு போற மாதிரி சலுகைகளை கொடுத்து பிரியாணி குடிவகைகள் எல்லாம் கொடுத்து நாடு முழுக்க கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போயிட்டு எங்களுடைய மக்களை மீண்டும் மீண்டும் அவர்கள் விழிப்புணர்வு அடைய முடியாத வகையிலே அவர்களை மீண்டும் சிறை கைதிகளாக, அரசியல் விழிப்புணர்வு அற்றவர்களாக விழிப்புணர்வு அற்றவர்களாக வைத்திருக்கின்ற வேலை திட்டத்தை எல்லா தரப்பும் மிக வேகமாக செய்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட எங்களுடைய மாற்றத்துக்கு இந்த நாட்டினுடைய ஒரு குறிப்பிட்ட சக்தியினர் அணிதிரண்டால் போதும், ஒரு குறிப்பிட்ட உழைக்கின்ற மக்கள் எங்களோடு அணிதிரண்டால் போதும், இந்த நாட்டிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதற்குரிய ஆரம்ப கட்டம் இப்பொழுது எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வெல்லுகிற வேட்பாளர்களுக்கு வாக்களித்து நாங்கள் தோற்க போகிறோமா, அல்லது ஒரு கருத்தை தெரிவிக்கக்கூடிய மக்களுடைய வேலை திட்டத்தை கையில ஏந்தி இருக்கக்கூடிய தோழர் nuwan bopage அவர் பின்ன தோல்வியை சந்தித்தாலும் கூட அந்த அவருக்கு கிடைக்க போற பத்து லட்சம், பதினைஞ்சு லட்சம், இருபது லட்சம் வாக்குகள் மூலமாக இந்த நாட்டிலே முதுகெலும்புள்ள மக்கள் இலங்கையிலே இருக்கிறோம், மானமும் சுயமரியாதையும் இருக்கின்ற மக்கள் இந்த நாட்டிலே இருக்கின்றோம், அரசியல் விழிப்புணர்வு உள்ள மக்கள் இந்த நாட்டிலே இருக்கின்றோம், அறகலையை நம்பும் வெகுஜன போராட்டத்தை நம்பும் மக்கள் இந்த நாட்டிலே இருக்கிறோம். எங்களை சாராயத்துக்கும் புரியாணிக்கும் சோத்து பார்த்தலுக்கும் விலை போகாத மக்கள் இந்த நாட்டிலே இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துவதற்காக நீங்கள் வருகிற இருபத்தோராம் தேதி அதிகாலையிலே சென்று குடை சின்னத்துக்கு வாக்களித்து நிரூபிக்க போகிறீர்களா? இல்லை வெற்றி பெற போற அதே முட்டாள்களுக்கும் நகைச்சுவை நாடகர்கள் நடிகர்களுக்கும் வாக்களித்து மீண்டும் மீண்டும் எழுபத்தாறு வருட தோல்வியை நாங்கள் சந்திக்க போகிறோமா என்ற செய்தியை, என்ற உணர்வை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறி இன்னொரு சந்தர்ப்பத்திலே நீங்கள் களைத்து போயிருக்கிறீர்கள். ஆகவே என்னுடைய அந்த பேச்சை சுருக்கமாக நிறைவு செய்து கொள்ளுகின்றேன். மீண்டும் ஒரு மேடையிலே, மீண்டும் ஒரு களத்திலே, உங்களுடைய வீட்டிலே, கிராமத்திலே, நகரத்திலே சந்திப்போம். மக்கள் போராட்ட முன்னணியோடு இளைஞர்களே, மாணவர்களே, பெரியோர்களை அணிதிரளுங்கள், எங்களோடு உரையாடுங்கள், பேசுங்கள், அரசியல் பேசுவோம், சேர்ந்து பயணிப்போம். இந்த அமைப்பை மக்கள் போராட்ட முன்னணி உங்களுடையது, உழைக்கும் மக்களுடையது, சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலையக மக்களுடையது. ஆகவே இந்த முன்னணியை கையில் பற்றி தோள்மேல் சுமந்து முன் செல்லுமாறு அழைப்பு விடுத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி, வெல்க வெகுஜன போராட்டம், வெல்க மக்கள் போராட்ட முன்னணி, வெல்க தோழர் nuwan bopage, வெல்க தோழர் nuwan bopage. தொடர்ந்தும் போராட்டத்துக்கு வெற்றி. நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.